Kanakanpatti ஞான வள்ளலே நமக. சாமி, நீ இவ்வளவு நாளாக கேட்ட அந்த கேள்விக்கு இன்னைக்கு உனக்கு பதில் வந்திருக்கு. என் வாழ்க்கை எப்போ மாறும்? நான் காத்திருப்பது வீணா? இல்லை சாமி, நான் கொடுத்த வாக்கை நிச்சயம் காப்பாற்றுவேன். இது சாதாரணமான வார்த்தை இல்லை, இது உனக்கான உறுதி. நீ அனுபவித்த வலி, நீ சுமந்த கண்ணீர், நீ அமைதியாக தாங்கிய அவமானம் அனைத்தும் பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன் சாமி. கவலைப்படாத சாமி, நல்லதே நடக்கும். இன்னைக்கு இந்த நிமிஷம் வாழ்க்கையில் திருப்பத்துக்கு முன் வரும் தெய்வீக அறிவிப்பு இது சாமி. சாமி, ஒரு நல்ல செய்திக்காக, ஒரு நல்ல நாளுக்காக, ஒரு நல்ல மாற்றத்துக்காக நீ எவ்வளவு நாள் காத்திருக்கிற தெரியுமா? நீ தினமும் மனசுக்குள்ள சொல்லிக்கிட்டே இருக்க, இன்னும் கொஞ்சம்தான் எல்லாம் சரியாயிடும்னு. ஆனால் நாட்கள் கடந்து போனது, மாதங்களும் மாறிடுச்சு. ஆனால் நீ காத்திருந்த மாற்றம் உனக்கு வரவில்லை போல தோணுது. சில நேரங்களில் சோர்ந்து போயிருக்க, சில நேரங்களில் நம்பிக்கையும் குறைஞ்சிருக்கு. ஆனால் முழுக்க விட்டுடலை. அதான் உன் வலிமை சாமி. யாருக்கும் தெரியாமல் நீ அமைதியாக போராடிட்டு இருக்க, யாரும் பாராட்டாமல் நீ உன் பொறுமையை தாங்கிக்கிட்டு இருக்க, யாரும் கேட்காம நீ உன் பிரார்த்தனையை தொடர்ந்து வச்சுக்கிட்டு இருக்க. அந்த காத்திருப்பு வீண் இல்லை சாமி. ஒவ்வொரு நாளும் உன்னை தயாராகி கொண்டே இருக்கிறது. நீ நினைப்பது தாமதமாகலாம், ஆனால் அது தயாராகும் நேரம் சாமி. உன் காத்திருப்பு முடிவுக்கு அல்ல, அது பெரிய ஆசீர்வாதத்தின் ஆரம்பத்துக்காக சாமி. சாமி, நான் கொடுத்த வாக்கை நிச்சயம் காப்பாற்றுவேன்னு சொல்லப்பட்ட அந்த வார்த்தை சாதாரணமான ஆறுதல் அல்ல, அது ஒரு உறுதி சாமி. நீ ஒரு நாள் அழுத போது அந்த கண்ணீரில் இருந்து ஒரு வாக்கு பிறந்தது. நீ மனசு உடஞ்ச நேரத்தில் அவனுக்கு நான் இருக்கேன் அப்படின்னு மேலேருந்து ஒரு முடிவு எடுக்கப்பட்டது சாமி. நீ தோல்வியை அனுபவித்த நாள் அது உன் முடிவு நாள் அல்ல, அது உன் கதையின் திருப்பம் தொடங்கிய நாள் சாமி. வாக்கு கொடுக்கப்பட்டால் அது நிறைவேறும், நேரம் எடுத்தாலும் அது தவறாது சாமி. உன் வாழ்க்கை வீண் கதை அல்ல, உன் போராட்டம் கவனிக்கப்படாதது அல்ல சாமி. உன் பிரார்த்தனை காற்றில் கலந்து விடல, ஒவ்வொரு வார்த்தையும் பதிவு செய்யப்பட்டிருக்கு. அதனால தான் இப்போ உனக்கு சொல்லப்படுது, கவலைப்படாத, நல்லது நடக்கும். இந்த வாக்கு மனிதன் கொடுத்த வாக்கு அல்ல சாமி, இது தெய்வீக வாக்கு. தாமதமாகலாம், ஆனால் தவறாது சாமி. நம்பிக்கையை வச்சுக்கோ, கொடுக்கப்பட்ட வாக்கு உன் வாழ்க்கையில் நிச்சயம் நிறைவேறும் சாமி. சாமி, நீ ஒரு விஷயத்த மனதார கேட்டிருக்க, அதற்கு நீ பிரார்த்தனையும் செஞ்சிருக்க, ஆனால் இன்னமும் அது நடக்கலை. அதனால மனசு என்ன சொல்கிறது தெரியுமா? இது எனக்கு கிடைக்க போவதில்லைன்னு சொல்லுது. ஆனால் இதை கேளு சாமி, தாமதம் என்றைக்குமே ஒரு மறுப்பு இல்லை. ஒரு விதை இன்றைக்கு நட்ட உடனே நாளைக்கு மரமாக மாறாது சாமி. அதுக்கு நேரம் தேவை. மண், மழை, வெளிச்சம் அனைத்தும் சரியான அளவில் தேவை. அதே போல் உன் ஆசைக்கும் நேரம் தேவை சாமி. இறைவன் இல்லைன்னு சொல்லலை, அவர் இப்போ இல்லை, சரியான நேரத்துலன்னு சொல்கிறார். தாமதம்னா அது ஒரு தயாரிப்பு சாமி. தாமதம்னா அது ஒரு பாதுகாப்பு. தாமதம்னா பெரிய ஆசீர்வாதத்துக்கு முன் வரும் அமைதியான கட்டம். நீ காத்திருப்பது வீண் இல்லை சாமி. உன் கண்ணீர் கவனிக்கப்படாததல்ல, உன் நேரம் வந்து கொண்டிருக்கு. அதனால நம்பிக்கையே விடாத, தாமதத்தை பார்த்து தளராத.
ஏன்னா இறைவன் தாமதிப்பார், ஆனால் தவற விட மாட்டார் சாமி. சாமி, நல்லது எப்படி வரும்னு தெரியுமா? நீ யோசித்தது போல் நல்லது வராது. ஆனால் அது உனக்கு தேவையான முறையில் தான் வரும். பல நேரங்களில் நாமே ஒரு திட்டம் போடுறோம், அப்படி நடந்தால் தான் நம்ம சந்தோஷப்படுறோம். இந்த மாதிரி கிடைச்சாதான் சரின்னு நினைக்கிறோம். ஆனால் இறைவன் பார்வை பெருசு சாமி. நீ இன்னைக்கு கேட்கும் சின்ன ஆசையை விட அவர் உனக்கு பெரிய ஆசீர்வாதத்தை தயார் செஞ்சுக்கிட்டு இருக்காரு. நல்லது எப்படி வரும் தெரியுமா? சில நேரம் தடை போல வரும், சில நேரம் கண்ணீர் போல வரும், சில நேரம் ஒரு கதவு மூடப்பட்டது போல இருக்கும். ஆனால் அந்த மூடப்பட்ட கதவுக்கு பின்னால் தான் உன் வாழ்க்கையை மாற்றும் புதிய கதவு திறக்கப்படும் சாமி. நீ இழந்தது முடிவல்ல, அது மாற்றத்தின் தொடக்கம் சாமி. நல்லது வரும்போது அது அமைதியாக வரும். உன்னை தயார் நிலையில் பார்க்கும்போது வரும். உன் நம்பிக்கை சோதனை கடந்து விட்டதென்று உறுதியான போது வரும். அதனால் பயப்படாத. நல்லது வழியில் வருகிறது. அது தாமதமாக இருக்கலாம், ஆனால் அது உனக்காகவே வருகிறது சாமி. சாமி, இப்போ மனசு நிறைய சுமை இருக்குதா? என்ன ஆகுமோ, எப்படி நடக்கும், எப்போது நடக்கும்னு பயப்படுறியா? ஒரு நிமிஷம் நின்று இதை கேளு, கவலைப்படாத. கவலை தீர்வு அல்ல, அது உன் சக்தியை மட்டும் குறைக்கும். நீ கட்டுப்படுத்தாத முடியாத விஷயங்களை பற்றி தினமும் சிந்திச்சின்னா அது உன் உள்ளந்தான் சோர்ந்து போகும். நீ செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்று தான், உன் பங்கை நம்பிக்கையோடு செய்யு, மீதியை இறைவன்கிட்ட விட்டுடு. கடவுள் உன் பிரார்த்தனையை கேட்காம இருக்க மாட்டார். அவர் அமைதியாக வேலை செய்கிறாரு. நீ பார்க்காத இடங்களில், நீ அறியாத மனிதர்கள் மூலம், நீ எதிர்பாராத வழிகளில். இன்றைக்கி உன் வாழ்க்கை குழப்பமாக தெரிஞ்சாலும் அது பெரிய திட்டத்திற்கு ஒரு சின்ன பகுதி தான் சாமி. அதனால் ஆழமாக மூச்சையிலு, உன் மனசை அமைதியாக்கு, உன் இதயத்தில் சொல்லு, எனக்கு பயம் இல்லை, என்னோட இறைவன் இருக்கிறார். கவலையை விடு, நம்பிக்கையை பிடிச்சிக்க, உன் காலம் வந்து கொண்டு இருக்கு சாமி. சாமி, இப்போ இந்த நிமிஷத்தில் உன் இதயத்தோடு இணைந்து இந்த உறுதியான வார்த்தையை சொல்லு. ஒரு நிமிஷம் பதினோரு முறை இந்த வார்த்தையை சொல்லு சாமி. ஓம் kanakanpatti சித்தராய நமக. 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 ஓம் kanakanpatti சித்தராய நமக.
என் வாழ்க்கையில் நடக்க வேண்டியது சரியான நேரத்தில் நடக்கும். தாமதம் என்ன தளரச் செய்யாது. நான் நம்பிக்கையை விட மாட்டேன். எனக்கு கிடைக்க வேண்டியது என்னை தேடி வரும். பல சோதனைகளை கடந்து வந்திருக்கேன். பல தடைகளை தாண்டி இன்னைக்கு இங்கே நிற்கிற. அது சாமானியமான விஷயம் அல்ல. அது உன் உள்ளம் பலமானது என்பதற்கான சான்று சாமி. இன்னைக்கு முதல்ல இருந்து நீ சந்தேகத்தை விட போகிற, நீ பயத்தை விட போகிற, நீ நம்பிக்கையை தேர்வு செய்கிற. இந்த வார்த்தை தினமும் சொல்லு. நான் காத்திருக்கேன், ஆனால் அது நான் உடஞ்சி போகலை. நான் நம்புகிறேன், எனக்கு நல்லது வந்து கொண்டு இருக்கு. சாமி, இந்த பதிவை இப்போ நீ பார்க்குறதுக்கு ஒரு காரணம் இருக்குது. இது சாதாரணமாக வந்த செய்தி இல்லை. உன் மனசுக்கு தேவைப்பட்ட பதில் இதுதான். நீ தனியாக இல்லை, உன் கண்ணீரும் கவனிக்கப்பட்டிருக்கு, உன் காத்திருப்பும் வீணாகாது. இன்னையிலேருந்து ஒரு மாற்றம் ஆரம்பிக்குது. அது சின்னதாக இருக்கலாம், ஆனால் அது உன் வாழ்க்கையை முழுவதுமாக மாற்றும். உன் நேரம் வந்துடுச்சு சாமி. நம்பிக்கையை விட்டுடாத சாமி.